கருணாநிதி எத்தனை பள்ளிக்கூடத்தை திறந்தாரு சொல்லுங்க? எத்தனை பொண்ணை கட்டினாருன்னு நான் கேட்கல, எத்தனை பள்ளிக்கூடத்தை கட்டினாருன்னு கேளுங்க, சொல்லுங்க. அவரை கேவலமான ஆட்கள் சார் இவங்க. சென்னை ராயப்பேட்டையில் குறுகலான சந்து, அந்த சந்திலே தான் அந்த பெண்ணின் தகப்பனாரான நாட்டு வைத்தியர் தன் மூன்று பெண் மகளோடு குடியிருந்தார். மூணு பெண் குழந்தையை வச்சு குடியிருந்தார். மூத்த பெண்ணுக்கு இரண்டு கை குழந்தைகள். அவனும் அந்த துள்ளு தமிழ் தோழனும், அது யாரு? கருணாநிதி. இன்னும் ஒரு தற்கால எம்எல்ஏ, அப்போ அப்போது எம்எல்ஏ இருந்த ஒருத்தரும், இந்த மூணு பேரும் சேர்ந்து இரவு ஒன்பது மணிக்கு அந்த வீட்டில் நுழைந்தார்கள். நுழைஞ்சிட்டாங்களா? மூவருக்குமாக ரூபாய் நூற்றி ஐம்பது தரப்பட்டது. அன்னைக்குள்ள காலகட்டம் இது. நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்துட்டீங்க. யார்கிட்ட? அந்த நாட்டு வைத்தியிட்ட கொடுத்தாச்சு. இளைய பெண்ணொருத்தியை அந்த பிரமுகர் சேர்த்து கொண்டார். கலா ரசிகர் வெளியே வந்தார். கையில் இருந்த துண்டை தலையிலே கட்டினார். நாட்டு வைத்தியரை தட்டி எழுப்பினார். இவரு எல்லாம் பண்ணிட்டு அவரு போய் படுக்க போயிட்டாரு. அவரை போய் தட்டி எழுப்பினார். உன் பெண் சரியாக நடந்து கொள்ளவில்லை, மரியாதையாக பணத்தை திருப்பி கொடு என்றார். நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து விபச்சாரிகிட்ட போய், அவருக்கு மட்டும் இல்லை, அவர் தானே அங்கே ஒத்துழைக்கலன்னு சொன்னாரு. பாக்கி ரெண்டு பேரும் அந்த மாதிரி கம்ப்ளைண்டே சொல்லலை. அதுல கூட ஒரு எத்திக்ஸ் வேண்டாமா? நூத்தம்பது ரூபா கொடுத்துட்டு நூ எல்லாம் முடிச்சுட்டு நூத்தம்பது ரூபா பிடிங்கிட்டு வந்த கும்பலுடைய மகன் தான் இப்ப முதலமைச்சர். என்ன செய்வீங்க நீங்க? கனிமொழி என் மகள், ராசாத்தி என் மனைவி அல்ல. அப்ப யாரு அவங்க? அதான் பின்னாடி துணைவின்னு வச்சுக்கிட்டாரு. மனைவி துணைவின்னு சொல்லி அந்த சின்ன வீட்டுக்கு ஒரு பேரு, பெரிய வீட்டுக்கு ஒரு பேருன்னு வச்சதே கருணாநிதி தானே. அந்த கலாச்சாரத்தை கொண்டு வந்தது. கட்சியில இருக்க இரண்டாம் கட்ட தலைவர், ரெண்டாம் கட்ட தலைவர், மூணாம் கட்ட தலைவர்லாம் என்ன செய்துட்டு இருப்பான்? அன்னைக்கு கருணாநிதி மூணு பொண்டாட்டி கட்டினாரு அப்படின்னா ஞானசேகரனுக்கு மூணு பொண்டாட்டி. கருணாநிதி வந்து பாட்டு வைக்க சொன்னாராம். அதுல பாட்டுல டான்ஸரை வந்து மார்வாடி பெண்களை வந்து நீங்க வந்து டான்ஸ் ஆட வைங்க, ப பயன்படுத்துங்கன்னு சொன்னாராம்.
மணிவண்ணன் கிட்ட அவர்கள்.
ஆர் சுந்தரராஜன் வந்து பாட்டெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு இதில் போட்டு காணிக்கும் போது இவர் கருணாநிதியை கூட்டிட்டு வந்து போட்டு காணிச்சாங்களாம் பாட்டை. அவர் ஒன்றா சொன்னாராம், நான் வந்து மார்வாடி பெண்களை வச்சு தான் பாட்டு எடுக்க சொன்னேன், மார் வாடிய பெண்களை வச்சு நீங்க எடுத்திருக்கீங்கன்னு சொன்னாங்களாம். இதை விட வல்கரா ஒரு மனுஷன் எப்படி சொல்லுவார் சொல்லுங்க? அவருடைய டேஸ்ட் எப்படி இருக்கு?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம். தாமரை சொந்தங்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
தமிழகத்துல திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை பாஜக உள்ளிட்ட எல்லா எதிர்கட்சிகளும் முன் வச்சுட்டு வராங்க. ஆனா இந்த பக்கம் திமுக என்ன சொல்றாங்கன்னாக்க, பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய கட்சியாக திமுக விளங்கிட்டு இருக்கு, பெண் கல்விக்கு உழைத்த கட்சி திமுக அப்படின்றத வந்து அவங்க கிளைம் பண்றாங்க.
இந்த கனிமொழி இருக்காங்கல்ல, அவங்க ஏன் பள்ளி படிப்புக்கு மேல படிக்கல?
செல்வி என்ன படிச்சிருக்காங்க? குடும்பத்துல யாரெல்லாம் பெரிய பெரிய அளவுல படிச்சவங்க யாராச்சும் ஒரு ஐபிஎஸ் சொல்லுங்க. பெண்களுக்கான எல்லாம் ப பண்ணவங்க தானே. ஒரு ஐபிஎஸ், ஒரு ஐஏ ஐஏஎஸ், இல்லையா இல்லைன்னா ஒரு நாலு டாக்டர், ஒரு நாலஞ்சு என்ஜினியர் கருணாநிதி குடும்பத்திலேருந்து சொல்லுங்க. அவங்க குடும்பத்துல நேரடி இதுல இருந்து வந்த பொண்ணு கட்டின இதுல இருந்து துர்கா ஸ்டாலினுக்கு சகோதரர், அதுல வேற கதை. அந்த அது அடிப்படை தகுதி இருந்தா போதும், எம்பிபிஎஸ் ஆக்கிடலாம் அவங்களால. ஒண்ணு வந்து அரசாங்க கோட்டாவிலே, முதலமைச்சர் கோட்டாவிலே ஒண்ணு எம்பிபிஎஸ் ஆக்கிடுவாங்க. அப்படி இல்லைன்னா நிறைய கட்சி, நிறைய இவங்க கட்சியில உள்ளவங்களே நிறைய எம்பிபிஎஸ் காலேஜ் வச்சிருக்காங்க, அதுல வந்து சேர்த்து விட்டு இவங்க வந்து கொண்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு அடிப்படை தகுதி வேணும்ல, குறைந்தபட்ச தகுதி வேணும்ல, அந்த பாஸ் மார்க்குன்னு சொல்லும்ல, அந்த மாதிரி வேணும்ல. அந்த மார்க்கே இல்லாம தானே இவங்க எல்லாம் வந்து போல. ஏன் மு க ஸ்டாலின் ஏன் முதலமைச்சர், இவர் வந்து ஏன் எம்பிபிஎஸ் டாக்டர் ஆகல, இவர் ஏன் வந்து என்ஜினியர் ஆகல, இவர் ஏன் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆகல, இல்லைன்னா இவர் ஏன் ஒரு ஐஏஎஸ் இதுக்கு வந்த அந்த அளவுக்கு அறிவு. உதயநிதி ஸ்டாலின் ஏன் வரல சார்? அவருக்கு பையன் தானே மூன்றாம் கலைஞர், அவர் ஏன் வரல?
ஒரு நடிகரா இருந்துட்டு வந்திருக்காரு.
நடிகரா இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தார்? மாடு மேய்ச்சிட்டு இருந்தாரோ? ஒரு லாஜிக் வேண்டாமா? படிக்க தானே செய்தாங்க. இவங்களுக்கு என்ன இடைஞ்சல் இருந்தாங்க சார்? நம்ம ஊர்ல எல்லாம் நமக்கு படிக்க வாய்ப்பு இல்லை சார். காலையில போய் வயலுக்கு போயிட்டு வந்து அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், திருப்பி ரெண்டாவது வந்து அடுத்து வேற வேலையை பார்க்கணும் சார். பொம்பளை பிள்ளைகளா இருந்தால் ஏதோ ஓலை முனைஞ்சிட்டு இருப்பாங்க, கா பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க, போயிட்டு வந்து பழையபடியும் ஓலை முனைகிறது, வீட்டு வேலையை தான் செய்வாங்க சார். படிக்கிறதுக்கு ராத்திரி விளக்கு வச்ச பிறகு ஆறு ஏழு மணிக்கு தான் உட்கார முடியும் கொஞ்ச நேரம். அது பிறகு அந்த அசதியில தூங்கிடுவாங்க. இப்படி தானே படிச்சாங்க.
இன்னைக்கு நீங்க இந்த அளவுக்கு பேசுறதுக்கான காரணம் வந்து அண்ணாதுரை அவர்கள் கொண்டு வந்த கல்வியா இருக்கட்டும், கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்த கல்வியா இருக்கட்டும்னு தானே பேசுறாங்க.
அவர் என்ன கல்வி கொண்டு வந்தாரு? அப்ப காமராஜர் ஒண்ணுமே பண்ணல. கல்வி கண் திறந்த கவி கர்ம வீரர் காமராஜர் சொல்றதெல்லாம் வந்து பொய். பள்ளிக்கூடமே கட்டல அவரு, அணையே கட்டல அவரு. தமிழகத்துல கல்வி இந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணம் காமராஜர் கிடையாது, கருணாநிதி. அப்படித்தானே? சாராய கடையை கள்ளு கடையை திறந்து வச்ச கருணாநிதி தான் தமிழகத்துல கல்வி.
இல்ல, காமராஜர் அவர்கள் பூட்டி இருந்த பள்ளியை தான் திறந்து வச்சாருன்றத சொல்றாங்க.
ஊட்டி இருந்த பள்ளி திறந்தாங்க.
ஆமா.
பதினாறாயிரம் பள்ளிக்கூடத்தை திறந்திருக்காரு சார் அவரு.
இல்ல, நான் என்ன என்னுடைய ஸ்டேட்மெண்ட்ல திமுக சொல்லியிருக்காங்க.
ஆமா, திமுக சொன்ன என்னைக்கு உண்மை பேசுனாங்க அவங்க? சரி, கருணாநிதி எத்தனை பள்ளிக்கூடத்தை திறந்தாரு சொல்லுங்க? எத்தனை பொண்ணை கட்டினாருன்னு ஏன் கேட்கல, எத்தனை பள்ளிக்கூடத்தை கட்டினாருன்னு கேளுங்க, சொல்லுங்க அவரை. கேவலமான ஆட்கள் சார் இவங்க. காமராஜருக்கு முன்னாடி ஐயாயிரம் பள்ளிக்கூடங்களை மூடிட்டாங்க. அந்த ஐயாயிரம் பள்ளிக்கூடத்தையும் திறந்து மேற்கொண்டு பதினாறாயிரம் பள்ளிக்கூடத்தை புதுசா திறந்தவர் கர்ம வீரர் காமராஜர். அதனாலதான் அவரை கல்வி கண் திறந்த கர்ம கர்ம வீரர் காமராஜர்னு சொல்லிட்டு இருக்கோம் இன்னைக்கு வரைக்கும். நாம சொல்லிட்டு இருக்கோம் சார். காங்கிரஸ்காரன் அங்க போய் நக்கிட்டு கிடக்கா. அவனுக்கு வந்து காமராஜரையும் தெரியாது, காந்தியும் தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து இந்திரா காந்தி, சோனியா காந்தி தான், ராஜீவ் காந்தி, இவங்களை தான் தெரியும், பிரியங்கா காந்தி அவளை தானே தெரியுது. அதனால இவங்கெல்லாம் வந்து கா இவங்க காங்கிரஸ்ன்னு சொல்றதுக்கே த தகுதி இல்லாதவங்க தானே. இவங்கெல்லாம் இந்திரா காங்கிரஸ் தானே. அது ஒரு வகையில பார்க்கணும். காமராஜர் காந்தி காங்கிரஸ் கிடையாது. காமராஜர் கல்வி தமிழகத்துல அந்த அளவு கொண்டு வந்தனால அங்கங்கெல்லாம் போ இட போற இடத்துல எல்லாம் பள்ளிக்கூடத்தை திறந்து வச்சுட்டு போனனால இன்னைக்கு எல்லாரும் படிச்சு வந்திருக்காங்க. அதானே உண்மை. ஏதோ கருணாநிதி கருணாநிதி கொண்டு வந்த கல்வியில கொண்டு வந்த சீர்திருத்தம் என்ன தெரியுமா? சம சமச்சீர் கல்வி கொண்டு வந்தார்ல, அதை எப்ப நிறைவேற்றினாரு?
சமச்சீர் கல்வி
அந்த கல்வியினுடைய தரம் என்ன மாதிரி இருக்கு? அந்த அதுதான் இன்னைக்கு வந்து தமிழகத்துல உள்ள மாணவர்கள் வந்து நீட்டு மாதிரியான காம்படிட்டிவ் எக்ஸாம்ல வந்து ஜொலிக்க முடியாம நாசமா போனது காரணமே அந்த தரங்கட்ட கல்வி தான், அதானே உண்மை. கல்வி வந்து இவங்க ஊருக்கெல்லாம் எல்லாம் கொடுத்தாங்களா? ஆனா குடும்பத்துக்கு மட்டும் கொடுக்குறேன். அது ஏன்? இவங்க குடும்பத்துல எத்தனை பேர் நல்லா படிச்சாங்க சொல்லுங்க. ஏற்கனவே கேட்ட கேள்விதான். முதல் மனைவி அவங்க வந்து பத்மாவதி, அவங்களுக்கு பிறந்ததான் மூக்கா முத்து, அவர் என்ன டிகிரி படிச்சாரு? ரெண்டாவது மனைவி தயாளு, அந்த அம்மாவுக்கு பிறந்தவர் தான் மூக்கா அழகிரி, அவர் என்ன டிகிரி படிச்சிருக்காரு? எம்பிபிஎஸ்ஆ, ஐஏஎஸ்ஆ, ஐபிஎஸ்ஆ, இதை சொல்லுங்க. அடுத்தவருக்கு பேரு ஸ்டாலின், இவர் என்னதை படிச்சாரு அதை சொல்லுங்க. அதுக்கு அடுத்தவருக்கு பேரு தமிழரசு, அவர் என்ன எம்பிபிஎஸ் ஆயிருக்காரா இல்லைன்னா ஐஏஎஸ்ஆ ஐபிஎஸ்ஆ இதை சொல்லுங்க. இல்லைன்னா செல்வி, அவங்க என்ன படிச்சிருக்காங்கன்னு சொல்லுங்க. இப்படி நீங்க சொல்லுங்க சொல்லுங்க. அவங்க தானே கல்வியை கொண்டு வந்தாங்க, அதை சொல்லுங்க. சரி, இவங்க கல்வி கொண்டு வந்த கல்வியில தான் வந்து கருணாநிதி கொண்டு வந்த கல்வியில தான் முரசொலி மாறனே படிச்சாரோ? கேவலமா இல்லையா இது? முரசொலி மாறனே எப்ப படிச்சாரு அவரு? இவங்க ஆட்சிக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி அவர் படிச்சார்ல. இவங்க ஆட்சியெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல தானே வந்துச்சு.
ஆமா.
இவங்க வந்த பிறகு தான் அவர் படிச்சாரோ? அப்போ அதுக்கு முன்னாடி அவர் பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போகலையோ? கேவலம் சார். அதாவது பொருளாதார ரீதியில பின்தங்கியவங்களால படிக்க முடியல, அதான் யதார்த்தமான விஷயம். எல்லாம் வந்து அதை கஞ்சிக்கே வழி இல்லாதவங்கெல்லாம் வந்து கஞ்சிக்காக, அதாவது இன்னும் சொல்ல போனா மதிய உணவுங்கிற திட்டத்தை கொண்டு காமராஜர் கொண்டு வர்றதுக்கு காரணமே வந்து அவங்களெல்லாம் படிக்க வைக்கணுங்கிற நோக்கம் தான். அவங்க வறுமையில இருக்காங்க, வறுமையில இருக்கனால அவங்களால பள்ளிக்கூடத்துக்கு வர முடியல. பள்ளிக்கூடத்துல ஏதாவது சோறு, மதிய உணவு ஒரு வேளை சோறு போட்டோம் அப்படின்னா அந்த சோறை சாப்பிட்றதுக்கு பேர்லயாவது வருவான், அதன் மூலமாவது இந்த மக்கள் எல்லாம் படிக்கட்டும் அப்படின்னு நினைச்சவர் காமராஜர். இவங்க வந்து தெருபூத ஒரு சாராய கடை கள்ளு கடையை திறந்து வச்சு குடிக்கட்டும் அப்படின்னு வச்சவர் கருணாநிதி. இப்ப கருணாநிதி பள்ளிக்கூடத்தை திறந்தாருன்னு சொன்னா எவ்வளவு பெரிய கோமாளித்தனமானது. திமுகல இருக்கவனுக்கு எப்படி சார் அறிவு இருக்கும்? அவரே இருந்தா அவன் ஏன் திமுக, அவன் எதுக்கு எந்த கட்சியில சேர போறான்? திமுகல இருக்கவனுக்கு அறிவு எப்படி இருக்கும்? இருந்துச்சுன்னா இப்படி எல்லாம் பேசுவாங்களா? முத அறிவு இருந்ததுன்னா அவன் எதுக்கு திமுக போறான்? அதானே உண்மை. அறிவு உள்ளவனுக்கு அந்த கட்சி என்னன்னு தெரியும், அது குடும்ப கட்சின்னு தெரியும், அது ஃபுல்லா சாராய கடையை தான் திறந்து வச்சுட்டு போகணும்னு தெரியும், தமிழகத்தை நாசம் பண்ணிட்டு போறாங்கன்னு தெரியும், தமிழகத்துல சந்து பொந்தெல்லாம் அந்த போதைப் பொருட்களால நிரம்பி போய் இருக்குன்னு எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். எப்படி திமுகல இருப்பாங்க அவங்க? அறிவு வேலை செய்யுதுன்னா ஆறாவது அறிவு வேலை செய்யுதுன்னா பகுத்தறிவு வேலை செய்யுதுன்னா அவன் எப்படி திமுகல எப்படி இருப்பான்? இந்த கட்சி நாசமா போயிட்டு இருக்குது, இந்த கட்சியால இந்த ஆட்சியால தமிழகம் நாசமா போயிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு எப்படி ஜீரணிச்சுட்டு அவங்க இருக்க முடியும்?
அந்த கட்சியால தான் தமிழ்நாடு இந்த அளவுக்கு முன்னேறி இருக்குன்றத சொல்றாங்க.
அப்ப காமராஜர்னால முன்னேறல, அதுதானே அவங்க சொல்றாங்க. காமராஜர்னால முன்னேறல, அப்புறம் வந்து எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களால தமிழ்நாட்டுல எந்த முன்னேற்றமும் வரல, செல்வி ஜெயலலிதா அவர்களால எந்த முன்னேற்றமும் வரல. இவங்க வந்து அந்த எம்ஜிஆர் வந்து ஒரு பன்னெண்டு வருஷம் வனவாசம் பண்ணி வச்சிருந்தார்ல எம் கருணாநிதிய, அந்த நேரத்துல தமிழகம் முன்னேறவே இல்லை. அதுக்கு முன்னாடி காமராஜர் இவ்வளவு கல்வி இதை கட்டினாரு, அப்புறம் நிறைய அணைகள் எல்லாம் கட்டினாரு, அதெல்லாம் கட்டி நிறைய தொழிற்சாலைகள், அவர் அன்னை கொண்டு வந்த தொழிற்சாலை தான் இன்னைக்கு வரைக்கும் நிறைய தொழிற்சாலைகள் வந்து, அது வந்து ரயில் பெட்டி தொழிற்சாலையா இருந்தாலும் சரிதான், இல்லைன்னா நிலக்கரி தொழிற்சாலையா இருந்தாலும் சரிதான், முதல்ல திருச்சி பெல்லா இருந்தாலும் சரிதான், நிறைய அதை சொல்ல முடியும். அந்த மாதிரி அணைகள் எல்லாமே மிச்சம் மீதி ஒன்று ரெண்டு கட்டினது க எம்ஜிஆர் கட்டினார், அது பிறகு ஒன்று ரெண்டு அணைகளை பாக்கி எல்லாமே க காமராஜர் காலத்துல கட்டின அணைகள் தான். அதுதான் இன்னைக்கு வரைக்கும் நின்றுட்டு இருக்கு. அவரெல்லாம் ஒண்ணுமே செய்யல, இவங்க தான் பண்ணாங்க, கொள்ளை அடிச்சாங்கன்னு சொல்லுங்க, ஒத்துக்க.
காமராஜர் பிழைக்க தெரியாதவர், கொள்ளையடிக்க தெரியாதவர். ஆனா அவரை வந்து இழிவுபடுத்தினாங்க. பங்கா ஏழை பங்காளனின் பங்களாவை பாருன்னு சொல்லி போஸ்டர் அடிச்சு ஒட்டின கும்பல் இது. சொந்த வீடே இல்லாத அவருக்கு, அங்க இருக்கக்கூடிய வீடு வேற, ஊர்ல சென்னையிலயும் வீடு கிடையாது, வேற எங்கேயும் கிடையாது. ஆனா அவரு பெரிய பெரிய பங்களா வாங்கி வச்சிருக்காருன்னு சொன்ன ஆட்கள் இவங்க. ஆஹ் ஹைதராபாத்ல ரா திராட்சை தோட்டம் வச்சிருக்காருன்னு சொன்ன ஆட்கள் இவங்க. அப்படி பிரச்சாரம் பண்ணி தான் ஆட்சிக்கே வந்தாங்க. வரும்போதே பொய் சொல்லி தானே வந்தாங்க. உண்மையா பேசி வந்தாங்க, நேர்மையா பேசி வந்தாங்க. அவரு நேர்மையான மனிதர், ரொம்ப ஒழுக்கமான ஒரு நாகரிகமான அரசியல் பண்ணவர். இந்த சாக்கடை அரசியலை வந்து அவர் பண்றதுக்கு விரும்பாம இருந்தாரு. ஆனா இவங்களுடைய இதுக்கு கரெக்டானதை அவர் பண்ணியிருந்தாருன்னா, முத இவங்க வளர்றதுக்கு காரணமே காமராஜர் தான் அப்படின்னு அவர் மேலதான் குறை சொல்லணும். அப்பவே இவங்களுக்கு நாலு சாத்து சாத்தி சரி பண்ணி விட்டுருந்தாருன்னா திருந்திருப்பாங்க. இவன் அவர் பேச விட்டாரு, சுதந்திரமா பேசுறதுக்கு எல்லாம் விட்டாரு. கண்டமேனி பேசிட்டாங்க, பொய்யை பேசி அவரை ஏமாத்திட்டாங்க, அவ்வளவுதான். அதானே உண்மை. முதலாவது எப்ப வந்து இந்த தேச துரோக பேச்சுக்கள், பிரிவினைவாத பேச்சுகள், அதே மாதிரி இந்து விரோத பேச்சுகள் எப்ப பேச ஆரம்பிச்சாங்களோ அப்பவே பிடிச்சி எல்லாத்தையும் உள்ள போட்டு இந்த கட்சியை கலைச்சிருக்கணும். அதை காமராஜர் செய்யல. இன்னும் சொல்ல போனா ஒரு படி மேல போய் இவர் ராஜாஜி போய் இருந்துட்டு அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு அவரும் ஒரு காரணம். மூதறிஞர் தான். ஆனா சில இடங்களை தப்பு வச்சிடறாங்களே, அது ஒரு தெரியாம செய்த ஒரு தப்பு. காமராஜர் மேல உள்ள கோபத்துல இந்த மாதிரி ஒரு இதை பண்ணனாருன்னு சொல்லுவாங்க. சரி, எப்படியோ ஒரு தவறுது, அதை வந்து பயன்படுத்திட்டு வந்துட்டா கடைசியில் அவரை குல்லுகப்பட்டாருன்னு சொல்லிட்டாரு கருணாநிதி. அதானே செய்தாங்க, அதானே இவங்களுடைய வேலையை இழிவுபடுத்துறது தானே.
ஆமா.
இப்படி எல்லாத்தையும் இழிவுபடுத்தி எல்லாம் பண்ணிட்டு தெரிஞ்சாங்க. இவங்க வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னு சொல்றீங்க. ஒழுக்கக்கேடான அரசியலை உருவாக்குனதே இவங்க.
எதை வச்சு சொல்றீங்க நீங்க?
அதாவது ஆமா, ஒழுக்க கேடாதவங்க எல்லாம் முதலமைச்சர் ஆனதுனால தமிழகத்துல அந்த ஒரு தரங்கெட்ட ஒழுக்கம் கெட்டவங்க எல்லாம் அரசியலுக்கு வர ஆரம்பிச்சுட்டாங்க. காமராஜர் காலத்துல எல்லாம் காமராஜர் மாதிரி தான் எல்லாருமே அரசியலுக்கு வந்தாங்க, அப்படியே இருந்தாங்க. கருணாநிதி காலத்துல கருணாநிதி மாதிரியான ஆட்கள் தான்.
நீங்க அவ- அவருடைய தனிப்பட்ட விவரங்கள்லாம் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. ஆட்சியில் எப்படி இருந்தாங்கன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது.
அப்படி கிடையாது. அதாவது பில் கிளின்டன் ஒருத்தர் அமெரிக்க ஜனாதிபதியா இருந்தார்ல, அவர் வந்து அமெரிக்க ஜனாதிபதி. அமெரிக்காவினுடைய மக்களுடைய சராசரி மனிதனுடைய வாழ்க்கை வந்து ஒழுக்க கேடாதானே தான் இருக்கும் அதிகமா. அவங்க வந்து எந்த யாருக்கு பொண்டாட்டி கூட வேணாலும் யாரு வேணாலும் சுத்திட்டு திரிவாங்க. அது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது அவங்களுக்கு. அது ஒரு பெரிய ஒழுக்கக்கேடான செயலாவே அவங்க அதை எடுக்கல பெரும்பாலும்.
சரி, நீங்க சொல்றதாவே வச்சுக்கலாம். அப்படி என்ன ஒழுக்கக்கேடான செயலை வந்து நம்ம கருணாநிதி அவர்கள் செஞ்சுட்டார்?
அதை தான் நான் சொல்ல வரேன். அந்த பில் கிளின்டன் வந்து அங்க இந்த மாதிரிப்பட்ட நாட்டுல அமெரிக்காவில் அவர் ஜனாதிபதி ஆனாரு. அங்க வந்து மோனிகா மோனிகா லெவன்சி கிட்ட அவர் என்ன தப்பு பண்ணி விட்டாரு? ஒரு சின்ன ரிலேஷன்ஷிப் தானே அது. அது வந்து அவங்க ஜனாதிபதி மாளிகையினுடைய பணிப்பெண் மோனிகா லெவன்ஸ்கி, அது கூட இவருக்கு ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப், அவ்வளவுதானே. அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும். ஏன் அந்த அளவுக்கு அது பெரிய பிரச்சனையாச்சுது? ஒரு ஜனாதிபதிக்கு எதிராக உலகம் முழுக்க அது விவாத பொருளா ஏன் ஆக்குனாங்க? ஒரே ஒரு காரணம் தான், நான் எப்படி வேணாலும் வாழ்வேன், என்னை வழி நடத்தக்கூடிய ஒழுக்கமானவனா இருக்கணும் அப்படி அமெரிக்காக்காரன் நினைச்சான். அதனால வந்து பில் கிளின்டன் மோனிகா லெவன்ஸ்கி விஷயத்தை வந்து அவ்வளவு பெரிய விவ பூதாகரமா வெளியே கொண்டு வந்தாங்க. தமிழ்நாட்டுக்கு வாங்க, இங்க எப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க, ஆண்டுகிட்டு இருந்தாங்க. இல்லை இப்ப எப்படிப்பட்டவங்க ஆண்டுகிட்டு இருக்காங்க? அப்படியே கொஞ்சம் முன்னாடி போங்க. வனவாசம் புக்குக்கு பேரு, கவிஞர் கண்ணதாசன் எழுதின புக்கு.
இந்த புக்கில் வந்து இது வந்து வானதி பதிப்பகத்திலிருந்து வெளியிடப்பட்டது. இந்த புக்கில் வந்து நூத்தி ஐம்பத்தி அஞ்சாவது பக்கத்துக்கு வாங்க. தலைப்பு இருபத்தி மூணாவது அத்தியாயம் அரசியல் பிரமுகர்னு ஒரு தலைப்பு கீழே வரும். அதுல ஒரு ஒரே ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் வாசிக்கிறேன். சென்னை ரா- ராயப்பேட்டையில் குறுகலான சந்து. அந்த சந்திலே தான் அந்த பெண்ணின் தகப்பனாரான நாட்டு வைத்தியர் தன் மூன்று பெண் மகளோடு குடியிருந்தார். மூணு பெண் குழந்தையை வச்சு குடியிருந்தார். மூத்த பெண்ணுக்கு இரண்டு கை குழந்தைகள், மற்ற இருவர் கன்னியர். அவனும், அவன்னு சொல்லக்கூடியது கண்ணதாசன், அவர் அப்படிதான் அந்த புக்கில் எழுதிட்டு வர்றார்.
ஓகே.
அவனும் அந்த துள்ளு தமிழ் தோழனும், அது யாரு? கருணாநிதி. இன்னும் ஒரு தற்கால எம்எல்ஏ, அப்போ அப்போது எம்எல்ஏ இருந்த ஒருத்தரும். இந்த மூணு பேரும் சேர்ந்து இரவு ஒன்பது மணிக்கு அந்த வீட்டில் நுழைந்தார்கள். நுழைஞ்சிட்டாங்களா? மூவருக்குமாக ரூபாய் நூற்றி ஐம்பது தரப்பட்டது. அன்னைக்குள்ள காலகட்டம் இது. நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்துட்டீங்க. யார்கிட்ட? அந்த நாட்டு வைத்தியிட்ட கொடுத்தாச்சு. இளைய பெண்ணொருத்தியை அந்த பிரமுகர் சேர்த்து கொண்டார்.
எந்த பிரமுகர்?
அதான் அந்த துள்ளு தமிழ் தோழர் இருக்கார்ல, அவர் சேர்த்துக்கிட்டார். மற்ற ரெண்டு பேரும் கண்ணதாசன் ஒரு ஒரு இதுக்கு போயிட்டாங்க. அந்த சிறிய சின்ன வீடு, அது விபச்சாரம் நடத்துற வீடு என்ன பெரிய பங்களாவா இருந்துச்சு அந்த காலத்துல. சிறிய அந்த சிறிய வீடு மறைவு தட்டிகளால் மூன்று பகுதிகளாக பிரிக்கப்பட்டது. மூன்று தடுப்பு வச்சு மூணு இதா பண்ணிட்டாங்க. உள்ள போனது எத்தனை மணிக்கு? ஒன்பது மணி.
யார் யார் போறாங்க? இந்த மூணு பேர் யார் யாரு?
ஒருத்தர் வந்து க கண்ணதாசன், ஒருத்தர் அவருடைய துள்ளு தமிழ் தோழர் கருணாநிதி, அடுத்து வந்து இன்னொருத்தர் வந்து அப்போ ஒருத்தர் எம்எல்ஏ இருந்திருக்கார்.
எம்எல்ஏ.
இந்த மூணு பேரும் ஒன்பது மணிக்கு போனாங்க. நூத்தம்பது ரூபா கொடுத்தாங்க. மூணு பேரும் மூணு பெண்ணையும் கூட்டிட்டு மூணு தடுப்பு வச்சு மூணு இதுக்குள்ளால போயிட்டாங்க. இரவு பதினோரு மணி இருக்கும். ஒரு பகுதியிலிருந்து பரபரப்பான பேச்சு குரல் எழுந்தது. ஒரு ஒரு முணுமுணுப்பு, அப்புறம் பேச்சு குரல், அப்போ சத்தம் ரொம்ப அதிகமாயிட்டு நேரம் ஆக ஆக அது வாக்குவாதமாக வளர்ந்தது. கலா ரசிகர் யாருன்னு புரிஞ்சுக்கிடுங்க, துள்ளு தமிழ் தோழர் தான் கலா ரசிகர். கலா ரசிகர் வெளியே வந்தார். கையில் இருந்த துண்டை தலையிலே கட்டினார். நாட்டு வைத்தியரை தட்டி எழுப்பினார். இவரு எல்லாம் பண்ணிட்டு அவரு போய் படுக்க போயிட்டாரு. அவரை போய் தட்டி எழுப்பினார். உன் பெண் சரியாக நடந்து கொள்ளவில்லை, மரியாதையாக பணத்தை திருப்பி கொடு என்றார். போலீஸை கூப்பிடுவேன் என்று மிரட்டினார். போலீஸ் வந் கண்ணதாசன் எழுதுறார், போலீஸ் வந்தால் தன் கதி என்ன என்பதை அந்த கலா ரசிகர் மறந்தே போனார். அடுத்தல இறுதியில் ரூபாய் நூற்றி ஐம்பதையும் பெற்று கொண்டுதான் ஆளை விட்டார். நூத்தி ஐம்பது ரூபா கொடுத்து விபச்சாரிகிட்ட போய், அவருக்கு மட்டும் இல்லை, அவர் தானே அங்க ஒத்துழைக்கலன்னு சொன்னாரு. பாக்கி ரெண்டு பேரும் அந்த மாதிரி கம்ப்ளைண்டே சொல்லலை. அதுல கூட ஒரு எத்திக்ஸ் வேண்டாமா? நூத்தம்பது ரூபா கொடுத்துட்டு நூ எல்லாம் முடிச்சுட்டு நூத்தம்பது ரூபா புடிங்கிட்டு வந்த கும்பலுடைய மகன் தான் இப்ப முதலமைச்சர். என்ன செய்வீங்க நீங்க? அவருடைய மகன் தானே இவரு. அவரு அப்படி பண்ணாரு. சரி, அவருடைய வாழ்க்கையை நீங்க அப்படியே எடுங்க. எல்லாரும் குப்பனும் சுப்பனும் எல்லாருமே வந்து ஒருவனுக்கு ஒருத்தினு வாழ்றோமா இல்லையா? அதானே இந்த நாட்டினுடைய கலாச்சாரம், தமிழ் கலாச்சாரம், பண்பாடு எல்லாம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல. இவருக்கு எத்தனை பொண்டாட்டி? மூணு பொண்டாட்டி உலகறிய. அதே மாதிரி டயலாக் வேற பேசிட்டு இருந்தார் சட்டசபையில போய், கனிமொழி என் மகள், ராசாத்தி என் மனைவி அல்ல. அப்ப யாரு அவங்க? அதான் பின்னாடி துணைவின்னு வச்சுக்கிட்டாரு. மனைவி துணைவின்னு சொல்லி அந்த சின்ன வீட்டுக்கு ஒரு பேரு பெரிய வீட்டுக்கு ஒரு பேருன்னு வச்சதே கருணாநிதி தானே. அந்த கலாச்சாரத்தை கொண்டு வந்தது. ஞானசேகரன் இப்படி பண்ணுனா தப்பு பண்ணுனான்னா என்ன காரணம் நினைக்கிறீங்க?
கருணாநிதி அவர்கள் போட்ட விதை.
ஆஹ் விதை ஞானசேகரன் மூணு பொண்டாட்டி, அது பிறகு அண்ணா பல்கலைக்கழகத்துல போய் இந்த அநியாயம், அதானே உண்மை. சரி, இப்ப இருக்க முதலமைச்சர் மட்டும் என்ன பண்ணாரு? பாத்திமா பாபுங்கிற இந்த news ரீடரை வந்து டிடியில உள்ள news news ரீடரை வந்து கடத்திட்டு போகல. சரி, கடத்திட்டு போனது சம்பந்தமா ஒரு கேள்வி கேட்கறாங்க. கேள்வி கேட்டது நான் இல்லை, நக்கீரன். நக்கீரன்ல இருந்து ஒரு இன்டர்வியூ எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுன்னு நினைக்கிற வருஷம் அந்த இதுல நக்கீரன் இது கிடைக்கும், உங்களுக்கு கூட கிடைக்கும், கூகுள்ல தேடினாலே கிடைக்குது அது. அந்த பேட்டி எடுத்து பாருங்க. ஒரு கேள்வி கேட்கிறாங்க, இந்த உண்மை இல்லாமலா இப்படி பேசுகிறார்கள். அதாவது இவர் வந்து இந்த பாத்திமா பாபா கூட்டிட்டு போயிட்டாரு, மோசம் பண்ணிட்டாரு, இப்படி எல்லாம் வந்து அன்னைக்கு பெரிய பிரச்சாரமா வந்து வெளி உலகத்துல பெருசா பேசப்பட்டுட்டு இருக்கு. அந்த நேரத்துல மு க ஸ்டாலின் ஒரு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. இன்டர்வியூ எடுக்கும்போது கேள்வி கேட்கிற நிருபர் இப்படி கேட்கிறாரு, அதுக்கு அவங்க போட்டிருக்கிறது நக்கீரன் ஒரு பேரை போட்டிருக்காங்க. அந்த நிருபருக்கு பேரை போடாம நக்கீரன் கேள்வி கேள்வி கேட்கறது இந்த கேள்வி, உண்மை இல்லாமலா இப்படி எல்லாரும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறாங்க. ஸ்டாலின் வந்து அதுக்கு பதில் சொல்றாரு, உண்மை இருக்குன்னா அதுக்கு ஆதாரத்தை வெளியிட சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அப்படின்னா இதுக்கு என்ன அர்த்தம்?
உண்மை இல்லைன்னு அர்த்தம்.
உண்மை இல்லைன்னு அர்த்தமா? ஆதாரம் இல்லாம நான் தப்பு பண்ணேன்னு அர்த்தமா? இல்ல உண்மை இருந்துன்னா ஆதாரத்தை வெளியிடுங்கன்னு சொன்னார்னா, நீங்க வந்து இப்ப தனிப்பட்ட முறையில ஒரு பெண்ணை வந்து நீங்க இதை பண்ணிட்டீங்க, கடத்திட்டு போயிட்டீங்கிறது இது.
அப்படியும்
நெல்லை கண்ணன் அதான் சொல்றாரு, மவுண்ட் ரோட்ல நிர்வாணமா ஓட வச்சாரு, ஓட வச்ச ஆளு தான் இருக்காரு சொல்லிட்டு அடுத்த கமாண்டுன்னு சொல்லிட்டாரு. இப்ப அதுவும் வைரலா தானே ஓடிட்டு இருக்கு. இப்ப அது அதெல்லாம் முன்னாடி இப்ப அவங்க பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்றாங்க அண்ணாச்சி. அவர் தானே பேசினார். நெல்லை கண்ணனுடைய பேச்சை ஒருக்க திருப்பி கேளுங்க. அவர் கடைசியில இவரை தான் கொண்டாடினார்.
ஓகே.
அவரே அவரே அவருடைய பேச்சை பழைய பேச்சில் அவர் சொல்லிருக்காரு. இப்ப அவர் வந்து பெண்களுக்கு நாங்க தான் பாதுகாவலர்னு சொல்லி இப்ப இருக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்றாருன்னு சொல்லும்போது அதுக்கு தான் அவர் சொல்றாரு. இவனோட சொல்லி நல்லா திட்டுறாரு, அது வேற கதை. இப்ப முடியாது அதனால பண்ணலன்னு சொன்னார். அப்படித்தானே அந்த பேச்சில் அப்படித்தான் சொல்லியிருக்காரு. சரி, முடியுமா முடியாதா ரெண்டாவது விஷயம். இந்த விஷயம் உண்மையா இல்லையா? இவர் வந்து லயோலா காலேஜ் வாசல்ல தவம் கிடந்தது உண்மையா இல்லையா? இவர் எத்திராஜ் காலேஜ் வாசல்ல போய் நின்னது உண்மையா இல்லையா? இதானே உண்மை. ராணி மேரி கல்வி ஒவ்வொரு காலேஜ் வாசல்ல தானே போய் நின்னாரு. அப்படிதான், அதானே அன்னைக்குள்ள சூழ்நிலை. அப்புறம் அவர் தான் இப்ப முதலமைச்சர். அவருக்கு மகன் மட்டும் என்னமா பால்டாயில் குடிக்கல, ஒழுக்கமா வாழ்ந்துட்டு இருக்காருன்னு சொல்றீங்களா? என்ன சார் இது? இவங்க தான் தா முதலமைச்சர், அப்புறம் துணை முதலமைச்சர், அப்புறம் வந்து கட்சியில இருக்க இரண்டாம் கட்ட தலைவர், ரெண்டாம் கட்ட தலைவர், மூணாம் கட்ட தலைவர்லாம் என்ன செய்துட்டு இருப்பான்? அன்னைக்கு கருணாநிதி மூணு பொண்டாட்டி கட்டினாரு அப்படின்னா ஞானசேகரனுக்கு மூணு பொண்டாட்டி, அவ்வளவுதான். இன்னும் இது மேல போயிடும், வேண்டாம். அதனால தமிழனுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா தமிழகத்துல இல்லைன்னு சொல்லுங்க, அதை ஒத்துடுங்க.
இல்லை, இன்னொன்று இன்னொரு
பெண்களுக்கு பாதுகாப்புன்னா கனிமொழிக்கு பாதுகாப்பு இருக்கு, பிரச்சனை இல்லை, ரைட்டு, அதை வேணா சொல்லுங்க, ஒத்துக்கிடலாம். துர்காவுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லுங்க, ஒத்துக்கிடலாம்.
இல்லை, இதுல இன்னொன்னு நடிகர் சுந்தர்ராஜன் இயக்குனர் அவரும் ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருப்பாரு.
சாதாரண பெண்களுக்கு பாதுகாப்புன்னு எப்படி சொல்லுவீங்க?
கருணாநிதி அவர்கள் மார்வாடி பெண்களை பார்த்து ஏதோ ஒரு மார்பை பார்த்து ஏதோ கேள்வி கேட்டதா சொல்லிட்டு பதிவு பண்ணியிருப்பாரு.
கருணாநிதி வந்து பாட்டு வைக்க சொன்னாராம். அதுல பாட்டுல டான்ஸரை வந்து மார்வாடி பெண்களை வந்து நீங்க வந்து டான்ஸ் ஆட வைங்க, ப-, பயன்படுத்துங்கன்னு சொன்னாராம்.
மணிவண்ணன் கிட்ட அவர்கள் சொன்னார்.
ஆர் சுந்தரராஜன் வந்து பாட்டெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு இதில் போட்டு காணிக்கும் போது இவர் கருணாநிதியை கூட்டிட்டு வந்து போட்டு காணிச்சாங்களாம் பாட்டை. அவர் ஒன்றா சொன்னாராம், நான் வந்து மார்வாடி பெண்களை வச்சு தான் பாட்டு எடுக்க சொன்னேன், மார் வாடிய பெண்களை வச்சு நீங்க எடுத்திருக்கீங்கன்னு சொன்னாங்களாம். இதை விட வல்கரா ஒரு மனுஷன் எப்படி சொல்லுவார் சொல்லுங்க? அவருடைய டேஸ்ட் எப்படி இருக்கு? மார் வாடிய பெண்களா? அப்ப கிழவிகளெல்லாம் வச்சு நீங்க பாட்டு எடுத்திருக்கீங்க அதானே? மார்வாடிய மார் மார்வாடி பெண், இது வார்த்தையில ஒரு பெரிய ஞானிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அவங்க டேஸ்ட் எப்படி இருக்கு பாருங்க. இவங்க தான் மு-, இந்த த-, தமிழகத்தை தமிழின தலைவர். எப்படி தமிழினம் விளங்கும்? அதுதான் சார். அதாவது தமிழகத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைனாலே இந்த குடும்பத்தினாலதான், கோபாலகிருஷ்ணன் குடும்பத்தினால தான் பாதுகாப்பே முத தே-, தேவையே பாதுகாப்பு அங்கிருந்து தான் பெற வேண்டியிருக்கு. ரெண்டாவது வந்து திமுக காரன்ட்ட இருந்து பாதுகாப்பு வேண்டியது இருக்கு. திமுக காரன் வந்து ஒழுங்கா இருந்தாலே தமிழ் பெண்களுக்கு எல்லாம் வந்து பாதுகாப்பு தமிழகத்துல நல்லா தான் இருக்கும், யாருக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது. திமுக காரன் இந்த மாதிரிப்பட்ட இதெல்லாம் பண்றதுனால தான் வந்து அதை விட கூடுதலாக வந்து இந்த போதைப் பொருட்கள் எல்லாம் வந்து சர்வசாதாரணமா விற்கிறது யாருன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் திமுக காரன் தான் வித்துட்டு இருக்கான். திமுக காரன் தான் வித்துட்டு இருக்கான். அதை சா-, கள்ளச்சாராயம் காய்ச்சாலும் தி-, திமுக காரன் தான் வித்துட்டு இருக்கு. கள்ளச்சாராயம் காய்ச்சாலும் அவன் தான் விட்டு அடிச்சு வித்தாலும் அவன் தான், எல்லாரும் அவன் தான் பண்ணிட்டு, பண்ணிட்டு இருக்காங்க. பிறகு அவ பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்கும்? எல்லா தப்புக்கும் பின்னாடி இந்த போ-, போதைப் பொருள் இப்ப வந்துட்டு இருக்கு. தப்பு செய்றவ எல்லாருமே வந்து போதைப் பொருள்ல இருக்காங்க. கஞ்சா இதெல்லாம் அடிக்ட் ஆயிட்டான்னா அவனை மீட்கவும் முடியாது. அவனுடைய நிலைமை வந்து அவன் சுய நிலையை தாண்டி போய் நிக்கிறான், சுய நினைவை இழந்து போய் நிக்கிறான். இப்ப நிலை மறந்தவன்ட்ட நீங்க என்ன பண்ண முடியும்? அவனுக்கு வெட்டுறமா குத்துறமா எதுவுமே தெரியாது, கற்பழிக்கிறமா எதுவுமே தெரியாது. அந்த லெவலுக்கு அவன் இருக்கான். கொடூரமா அதை மிருகம் மாதிரி மாறிடுறான். சும்மா ஏதோ குவார்டர் அடிச்சா அப்படின்னு சொன்னா கொஞ்சம் மிருகமா இருப்பான். இது அப்படி இல்லை, நூறு சதவீதம் மிருகமா சுத்தமா மாறிடுறான் அப்படியே. அப்புறம் என்ன செய்ய முடியும்? அதான் அவ்வளவு தப்புகள் அதிகமா நடந்துட்டே இருக்கு. நிறைய நிறைய வீடியோங்கள்லாம் நிறைய பார்த்துருப்பீங்களா, ரயில்வே ஸ்டேஷன்ல நின்று வரக்கூடியவங்க போகக்கூடியவங்களாம் அடிச்சிட்டு இருக்கல, சின்ன பையன் மாதிரிலாம் இல்லையா? என்ன காரணம்? போதைப் பொருள் இது. அவன் ஏதாவது குவார்டர் கிட்ட படிச்சா கிட்ட ப-, மட்டையாகி விழுந்து கிடப்பான். ஆனா இது அப்படி இல்லை. நேரா போய் ஒரு ஆளுக்கு ஒரு கையில ஒரு கம்பு இல்லைன்னா அருவாளை எடுத்துட்டு வீச்சர் வளர்த்துக்கிட்டு இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து பட்ட பகல வந்து பயணிகளே மிரட்டிட்டு இருக்கான், அடிக்கிறான் அப்படின்னா என்ன காரணம்? அது அதான் போதைப் பொருள் தான். அது சர்வசாதாரணமா கிடந்துட்டு இருக்கு. பிறகு பெண்களுக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்கும்? பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்குன்னா முதல் டாஸ்மாக்கை மூட சொல்லுங்க, போதைப் பொருளை இல்லாம சொல்லுங்க, சட்ட ஒழுங்கை சீராக்க சொல்லுங்க, பெண்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்லுங்க, நம்ம ஒத்துக்கலாம். ஜெயலலிதா இருக்கும்போது இருந்துச்சுன்னு சொல்லுங்க, ஏத்துக்கலாம். அந்த இரும்பு பெண்மணி அதெல்லாம் ஒடுக்கி வச்சிருந்தாங்களா இல்லையா? ரவுடிகளெல்லாம் ஒழிச்சாங்களா இல்லையா? இப்ப அப்படியே இருக்கு தமிழகம், சீரழிஞ்சு போய் கிடக்கு. இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதான் நீங்க சொன்னீங்கல்ல, அதை மாதிரி தான் சாராயத்தை நீங்க வந்து இத, அதை டாஸ்மார்க், டாஸ்மார்க் பாரை வந்து நீங்க வந்து, ஆஹ், எட்டு மணிக்கே திறந்து வச்சிருக்கீங்க தப்புன்னு சொல்லிட்டு இவங்க போய் சொன்னா அவனை போய் கைது பண்ணிட்டு கிடக்குறாங்க. பாஜக மாவட்ட தலைவரை போய் கைது பண்ணி அவருக்கு ஒரு தனிப்படை அமைச்சு எங்கேயோ போய் தேனியில எங்கேயோ போய் பிடிச்சி கைது பண்ணிட்டாங்க. ஆனா ச-, கள்ளச்சாராயம் விற்கிறவனை விட்டு போயிடுறாங்க, அவ்வளவுதான். அதான் ஆட்சி நடக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பு இங்கே. மீண்டும் அண்ணாமலை முதலமைச்சரா வந்தா இதெல்லாம் சீர் செய்யப்படும். அது வரைக்கும் அடுத்த எலெக்ஷன்ல மக்கள் புத்திசாலியா இருந்தா அதை தேர்வு செய்வாங்க.
வந்தாளா வருவாரா?
வருவார்னு நம்புறேன், கண்டிப்பா வந்துதாங்கணும். இல்ல இதுக்கு விமோசனமே கிடைக்காது. இன்னொரு அஞ்சு வருஷம் இருந்தேன்னா அங்க பாருங்க, இந்த கண்ணகி சிலை இருக்குல்ல, அதெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு க-, கனிமொழி சிலையை வச்சிருவாங்க.
அதான் நடக்கும். நீங்க இன்னொரு அஞ்சு வருஷம் கொடுத்து பாருங்க, தமிழகம் என்னன்னு சீரழிவுன்னு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பா அதுக்கு நடக்காதுன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி சீரழிவு வராதுன்னு நான் நம்புறேன்.